நீங்கள் ஒருவேளை Shreyas Iyer ஃபேனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி. கிரிக்கானந்தா எங்களுக்கு மேட்சே Shreyas Iyer gift மாதிரி பண்ணியிருக்கிறாரு, இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஏன்னா மேட்ச் ஒட்டு மொத்தமாக Shreyas Iyer அண்ட் கோவரை டாமினண்ட்டோட ரிஷப் பண்டோட லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டை ஊதி தள்ளியிருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன்ல, ஏன்னா ப்ரிவியூவில் எனக்கு வந்து இந்த Punjab Kings, Lucknow super giant, அதுக்கப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் இந்த டீம்லாம் எப்படி விளையாட போகிறாங்க, அவங்க மேட்ச்னால எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கியூரியாசிட்டி வருது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தேன்ல. இப்போது இந்த மேட்ச்சில் எனக்கு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டு லக்னோவில் ஆட போகிறாங்க. அவங்க யங்ஸ்டர்ஸை வச்சு இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸை வச்சு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பீட் பண்ணிருக்கிறாங்க. இப்போது என்ன பண்ண போகிறாங்க ஹோமில்? பஞ்சாப் கிங்ஸ் ஒரு மாதிரி பூதாகரமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. Shreyas Iyer வர்சஸ் ரிஷப் பண்ட்னு நான் எதிர்பார்ப்பில் இருக்கும்பொழுது நினச்ச மாதிரியே பஞ்சாப் கிங்ஸ் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டை வச்சு பூமிக்குள்ள அழுத்தி அப்படியே மூடிட்டாங்க. அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போவே நான் நிறைய விஷயம் பேச விரும்பலை. நான் வீடியோக்குள்ளே நான் நிறையாவுக்கு பேச போகிறேன். இப்போ பேசலை, அவ்வளோதான், பின்னாடி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த IPL 2025 கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி ப்ரிவியூவில் நம்ம கேட்குற கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், டெக்கத்லான்லேருந்து நம்ம பரிசு பொருட்களை செலக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நான் கேட்ட கேள்வி, இந்த Lucknow super giant versus Punjab Kings மேட்ச்சில் யார் இந்த மேட்ச்சில் ஜெயிப்பா, யார் player of the match award வாங்குவா அப்படின்னு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரீசெண்ட் பாஸ்ட் டைமில். யார் எப்போ வந்து ஆடுவா, யார் அதிக ரன் அடிப்பா, இம்பாக்ட் சப்பில் வந்தவர் அன்றைக்கி player of the match award வாங்குறாருங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ், இந்த IPL அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி யார் எதிர்பார்த்தா இன்றைக்கி Prabhsimran அதுவும் சேசிங்கில் இந்த 172 சேஸ் பண்ணும்பொழுது அவர் அதிக ரன் அடித்து player of the match award வாங்குவான்னு. So அதுலேயும் நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு நாளாக சரி யாரும் ப்ரிடிக்ட் பண்ணலை. அந்த வகையில் இதில் நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணது நவீன், நிதிஷ், அப்புறம் தரை 1568, நிறைய பேர் வந்து Prabhsimran சரியாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன் சுரேஷ் 3913 அவர் தான் இன்றைய நாளோட வின்னர். ஐஎன் சுரேஷ், உங்களுக்கு வாழ்த்துக்கள். கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கிரிக்கானந்தா சார்பாக, டெக்கத்லான் சார்பாக. ஸோ ஐஎன் சுரேஷ் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில். 2-3 நாளாக நான் இன்ஸ்டாகிராமில் யாருக்கும் பெருசாக ரிப்ளை பண்ணியிருந்திருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் என் அக்கௌண்ட் பிளாக் ஆகிருக்குது. ஐஎன் சுரேஷ், நீங்கள் மெசேஜ் போடுங்க. என் அக்கௌண்ட்டை வந்து இன்னும் 2-3 நாளில் ரிமூவ் பண்ணிடுவாங்க பிளாக்ல இருந்து. நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜெரி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2025 டிராகனில் லக்னோவில் நடந்து முடிஞ்ச Lucknow super giant versus Punjab Kings மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ இந்த ஸ்பெஷல் கிரிக்கானந்தா ஷோவில் பார்க்க வந்திருக்கிறீங்க. கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். இன்னைக்கு எப்படி Shreyas Iyer அடித்த புல்ல ஒரு அழகு, குவாலிட்டி, குவான்டிட்டி இதெல்லாம் இருந்ததோ அது எல்லாமே நீங்கள் டெக்கத்லானில் வாங்கக்கூடிய பொருட்களில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். 172 டார்கெட்டு, லக்னோ 171 அடித்தாங்க. ஒரு பதோனியும் ஒரு அப்துல் சமாதும் அதே நிக்கலஸ் புரானும் வழக்கம் போல் அடிக்கலைன்னா கதை கந்தல். அந்த 172 இவங்க எப்படி சேஸ் பண்ணாங்கன்னா Prabhsimranலாம் விட்டு ஊடு கட்டி அடித்தார். Shreyas Iyerலாம் ஷார்ட் பாலாக போடுறோன்னு சொல்லி சொல்லி அடித்த மாதிரி இருந்தது. நேகல் வதரா ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்கிறாரு, 2 புல்லு அடித்து முடிக்கிறாரு. எனக்கு சாதாரணமானவன் நினச்சிக்காதீங்கிற மாதிரி அடித்தார். ஒன்றுமே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி மேட்சை முடிச்சு விட்டாங்க. இதில் வந்து நான் மேட்சோட ஆரம்பத்திலேருந்து ஒரு ஸ்ரேயாஸ் ஐயரோட புகழும், பஞ்சாப் கிங்ஸ் என்ன பண்ணாங்க, பஞ்சாப் கிங்ஸ் எப்படி இந்த மேட்சை வின் பண்ணாங்க அப்படிங்கிறத பேச முடியுமே தவிர லக்னோ சூப்பர் ஜெயண்ட் எப்படி தோத்தாங்கன்னா தோத்துட்டாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இன்னைக்கு கம்ப்ளீட்டாக ஒரு Shreyas Iyer கோவோட டாமினன்ஸ் இருந்தது. அதில் Shreyas Iyer ஓட கேப்டன்சியை நான் பாராட்டுவேன் ஒரு பக்கம் அப்படின்னா, பவுலர்ஸோட எக்ஸிக்யூஷனை ஒரு பக்கம் நான் பாராட்டுவேன். ஆமாம், இது முழுக்க முழுக்க கேப்டனுக்கு மட்டும் இல்லாமல் டீமுக்கும் போக வேண்டிய ஒரு விக்ட்ரி. விக்கெட் வந்து ரெட் சாயில போட்டிருந்தாங்க. ரெட் சாயில போட்டிருந்தால இல்லை Shreyas Iyer டாஸை வின் பண்ணி முதல்ல பவுலிங் எடுத்தார். அது நல்ல முடிவு. ஹர்ஷ்தீப் சிங், லாக்கி ஃபெர்கூசன், ஸ்டாயினிஸுக்கு ஓவர் முன்னாடி கொடுத்தது. அதுக்கப்புறம் மார்க்கோ யான்சனை உள்ளே கொண்டு வந்து ஒமர்சாயை ட்ரா பண்ணதுன்னு, அப்புறம் இம்பாக்ட் சப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைஷாக் விஜயகுமாரை போன மேட்ச்சில் கொண்டு வந்தோம், ஜெயிச்சு கொடுத்தாரு. அவரை கொண்டு வராமல் உள்ள வதேராவை கொண்டு வந்துன்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு ஆடின ஆட்டம், டீமை சூஸ் பண்ணது, கேப்டன்ஸ்னு சொல்லிட்டு Shreyas Iyer அவர் இன்னைக்கு முத்திரையை பதிச்சார் தான். ஹர்தீப் சிங் மார்ஷோட விக்கெட் எடுத்து பவர் பிளேயில் ஒரு 20-30 ரன்னை பிடுங்கி மார்ஷை எடுத்து லக்னோ சூப்பர் ஜெயின்லேருந்து ஒரு 40 ரன்னை எடுத்து கொடுத்தாரு. அந்த ரெட் சாயில் பிச்சில் புல்லுக்கு தான் போனார். லீடிங் எட்ஜு சரியாக ஆடலைன்னு நினைக்கிறேன். பட் ஒருவேளை அது கனெக்ட் ஆகிருந்ததுன்னா ஹர்தீப் சிங் பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கலன்னா பவர் பிளேயில் ஒரு 3 விக்கெட் வரலன்னா கத கந்தல். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் வராரு, எந்த தைரியத்தில் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் அப்படி தான் போகணும், தைரியமாக போகணும். Rishabh Pant, Delhi Capitals, Ricky Ponting, இந்த பக்கத்தில் Shreyas Iyer, Maxwell allrounder off spinner உள்ள கொண்டு வந்தார். அந்த பாலை வந்து ஷார்ட்டாக தான் போகிறாரு. ஸ்கொயர் லெக் மேலே அடிச்சிருக்கலாம், மிடு விக்கெட் மேலே அடிச்சிருக்கலாம், இல்லை பிஹைண்ட் ஸ்கொயர் அடிச்சிருக்கலாம். ஆனால் கரெக்டாக ஷார்ட் ஃபைன் லெக்கில் கேட்ச் கொடுத்துட்டு போனார். 3 மேட்சாக ரிஷப் பண்டோட அவுட்டுங்கிறது வந்து அவர் ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறாரா இல்லை ரிஷப் பண்ட்னா இப்படி தானா இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியோட தான் குழப்பத்தோட தான் போகிறாரு. பட் ஃபார்ம் அவுட் இல்லை, ஆனால் ரிஷப் பண்ட் இப்படி தான் ஆடுவார். ஒன்று அடித்தா பெருசு, இல்லைனா இப்படி தான் வழக்கம் போல் அவுட் ஆகிட்டு போகும்போது டீம் தத்தளிப்பில் தான் இருந்துக்கிட்டு இருந்தது. மாறுகிராம் நேராக லாக்கி ஃபெர்கூசன் அடித்தார். அடி டைமிங் செம்மையாக இருந்தது. திரும்பி அதே வீச்சு பால் போட்டார் Lockie Ferguson, inside edge bowled. So top 3 power பிளேயில் கலந்துட்டாங்க. ப்ரெஷர் அப்படியே மிடில் ஆர்டருக்கு வந்தது. நிக்கோலஸ் புரான் வழக்கம் போல் எடுத்துகிட்டு போவார்ல, வழக்கம் போல் அவர் ஒரு பக்கம் அதாவது செஹல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ நிக்கோலஸ் புரான் ஆடும்போது Shreyas Iyer எங்கே ஒன்று பண்ணார். மேக்ஸ்வெல்ல கொண்டு வந்தது ஒரு பிரில்லியன்ஸு, ஒரு போல்டு மூவ் அப்படின்னா திரும்பி ஓவரை கடத்துறது தெரியல. நீங்கள் ஸ்டாயினிஸ் போடுற பிளான்ல இருந்தாரான்னு தெரில, இல்லை நிக்கோலஸ் புரான் இருக்கிறதுனால சஹலை பின்னாடி கொண்டு வந்தாரான்னு தெரில. ஆனால் தள்ளி விட்டார். ஸ்டாயினிஸை வந்து 2-3 ஓவர் அந்த இடத்துல போட விட்டார். ரன்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக LSG பக்கம் வந்துகிட்டு இருந்தது. இத்தனைக்கும் மார்க் ஆயன்சன் உள்ளே போடும்போது அடி விழுந்துகிட்டு இருந்தது. ஆனால் இன்னமும் ஏன் சஹல் இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் இருக்கிறாருங்கும் போது சஹல் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. சஹலையும் நிக்கோலஸ் புரான் அடிச்சார். ஆனால் திரும்பி சஹல் அதான் இந்த கால் இருக்கும். இங்கே பாருங்க, 3 விக்கெட் போயிடுச்சு. இப்போ பூரான் எடுத்துட்டோம்னா பூரான் அடிச்சுக்கிட்டு பரவாயில்ல, 2 ஓவர் என்ன 40 ரன் அடிப்பாரா, அந்த 40 ரன் எனக்கு பிரச்சனை கிடையாது. இவரை எடுத்துட்டோம்னா பின்னாடி வரவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், அப்போ இவங்க எடுத்துருங்க. ஸோ லைனில் போட்டுறத வர கொஞ்சம் லைனுக்கு வெளியில் தூக்கி போட்டார். வழக்கமாக யுஸ்வேந்திர சஹல் விக்கெட் எடுக்கிறாரு, லெஃப்ட் ஹேண்ட் எடுக்கிறாருன்னா அவுட் சைட் ஆஃப் பாலில் வெளியில் தூக்கி போடுவார். பேட்ஸ்மேன் கவர்ஸுக்கு மேலே லாங் ஆஃபுக்கு மேலேயே அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் டிஸ்டன்ஸ் கிடைக்காம பால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்கிறதால அவுட் ஆகிட்டு போவாங்க. பண்ட்டுக்கிட்டேருந்து ரன்னு வரல, ஒரு 30 ரன்னு காலி. அப்புறம் மார்ஷ் கிட்ட இருந்து ரன்னு வரல, 40 ரன்னு காலி. அப்புறம் ஏடன் மார்க்ரம் அவரோட தொடர் சோகம் கண்டினியூ ஆகுது, அவர் 30 ரன்னு. அப்புறம் நிக்கலஸ் புரான் 40 ரன் கிட்டத்தட்ட அடித்தார். ஆனால் இன்னும் ஒரு 30 ரன் அடிக்க வேண்டியது. ஸோ கிட்டத்தட்ட 100 ரன்னை இங்கேயே பிடுங்கியாச்சு. இதுக்கப்புறம் அவங்க அடித்தாலும் முக்கிய முக்கிய அடித்தாலும் ரன்ஸ் பெருசாக வராது. பட் இதில் ஸ்ரேயாஸையரோட பிரில்லியன்ஸ் நான் சொல்கிறேன்ல, அதான் டாஸ் வின் பண்ணி ரெட் சாயில பார்த்து பவுலிங் கொடுத்து ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு பவுலரை பிக் பண்ணி அப்புறம் மார்க்கோ யான்சன் இந்த டெத் ஓவர்ஸ் சூப்பராக போட்டு வந்துட்டு இருக்காரு. 8வது ஓவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 2 நியூ பாலு ப்ளஸ் சலைவா வேறு இருக்குங்கிறதுனால ஷைனு கொஞ்சம் நேரம் இருக்குங்கிறதுனால ஸோ எடுத்துட்டு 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 பின்னாடி பின்னாடி வரையும் வராங்க. மார்க்கோ யான்சன் கடைசியாக நல்லா போட்டார். இப்போ ஹர்ஷ்தீப் சிங்கை மட்டும் கொஞ்சம் பதோனி அப்துல் சமாத் உரிச்சாங்க, ஒரே ஓவரில் விட்டு உரின்னு உரிச்சாங்க. ஆனால் அவங்க 2 பேரையுமே எடுத்து ஸோ திரும்ப டார்கெட்டில் ஒரு 20 ரன் கம்மி பண்ணாங்க. இல்லை அசால்ட்டாக ஒரு 190 கூட வந்துருக்கலாம். பட் ஹர்ஷ்தீப் சிங்கோட experience and death over and Marco Jansen death ஓவரில் ஒர்க் பண்ணியிருக்கிறாருங்கிறது கிளியராக தெரிஞ்சது. ஸோ Shreyas Iyer போட்ட ஸ்கெட்சு, ஆமாம் Shreyas Iyer ஓட போட்ட ஸ்கெட்சு, அங்கே பவுலர்ஸோட எக்ஸிக்யூஷன் எல்லாமே சேர்ந்து 171 இவங்களை முடிச்சு விட்டாச்சு. இந்த ஸ்கோர் பஞ்சாப் கிங்ஸ் எப்படி டீல் பண்ணுமோ அப்படி தான் டீல் பண்ணாங்க. அதில் டொக்கு டொக்கு டொக்குலாம் வைக்கணும்லாம் கிடையாது. எங்கேயுமே டொக்கு வைக்கவே இல்லை, எங்கேயும் பொறுமையாக போகவே இல்லை. நிக்லஸ் புரானாவது பொறுமையாக போனார், ஆனால் பொறுமையே இல்லை. பிரியான்ஷா ஆர்யாவும் பெருசாக அடிக்க தான் போனார், அவுட் ஆனார், மேலே ஏறிச்சு. அவருக்கு வந்து ரத்தி ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது டிக் போட்டு அவர் அனுப்பி வச்சார். ஆனால் அதுக்கப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிச்சது. ரிஷப் பண்ட்டு சித்தார்த் மணிமாறன் இம்பாக்ட் சபா கொண்டு வராரு முன்னாடியே. இப்போ சித்தார்த் மணிமாறன் நியூ பால்ல கொடுக்க வேண்டியதானே, எனக்கு புரியல. சித்தார்த் மணிமாறன் நியூ பால் நல்லா போடுவார், ஒரு ஓவர் ட்ரை பண்ணியிருக்கலாம்ல, அவர் ஏன் பின்னாடி கொண்டு வராரு? ஒன்று, எனக்கு ரவி பிஷ்னோய் எப்போ கேஎல் ராகுல் கேப்டன்ஸ் வந்து பஞ்சாப் கிங்ஸ்ல ஆடிட்டு இருக்கிறாரு. ஆனால் எந்த விதமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், சரி ஒரு சீனியர் ப்ரோ இல்லைங்க, சில பிளேயர்ஸ் வருவாங்க ஆடுவாங்க, ஐபிஎல் மட்டும் ஆடிட்டே இருப்பாங்க, ஐபிஎல்லே ஆடி ஒரு ஐபிஎல்ல சீனியராக இருப்பாங்க, ஆனால் அவங்களால அடுத்து போக முடியாது. பிஷ்னோய் இந்தியாவுக்கு போய் ஆடிட்டாரு. ஐபிஎல்ல கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது 2019 T Under-19 World Cup ஆனாரா, 20 19 19 ஆனார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்தார். ஐபிஎல்ல அவரால் எதுவும் பண்ணவும் முடியல. டீமோட கான்ட்ரிபியூஷனுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு வெற்றியாளராக அவரால் இருக்கவும் முடியல. இன்னைக்கு Prabhsimran லாங் ஆனில் ஒன்று, அதுக்கப்புறம் ஸ்லாக் ஸ்வீப் ஒரு 4 ஒன்று அடிப்பார் முட்டிக்கிட்ட போட்டோன்னே, இன்சைட் அவுட் ஷாட் 6 ஒன்று இருந்துச்சு. இதில் எனக்கு லாங் ஆனில் அடித்ததை விட லாங் ஆனில் ஃபீல்டர் உள்ளே இருந்தார், அடித்தார் தலைக்கு மேலே. அதுக்கப்புறம் ஸ்லாக் ஸ்வீப் ஒன்று அடித்தார், ஃபீல்டர் இல்லை, கரெக்டாக அந்த இடத்துல ஃபீல்டர் பிளேஸ்மெண்ட் இல்லை, ஆனால் அங்கே தான் போட்டார் பிஷ்னோய். அதுக்கப்புறம் இன்சைட் அவுட் ஷாட் ஒன்று 6 தடுக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் லெக் சைடு போகிறாரு, அப்படி பின்னாடி ஃபைன் லெக்கில் ஆளே இல்லை அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஷார்ட்டாக ஒன்று போட்டார், லெக் சைடில் பெரிய 6 ஒன்று அடிக்கிறார். ஸோ பிஷ்னோயை நல்லா கவனிச்சார். பிஷ்னோயை ஒரு மாதிரி சீனியர் ஸ்பின்னர், அதான் சொல்கிறேங்க, எல்எஸ்ஜி பண்டோட திருப்பிச்சிட்டு ஸ்பின்னில் இவர் தான் சீனியர் ஸ்பின்னர். ஆனால் எந்த விதமான நியாயமும் அவர் சேர்க்கலை. ரிட்டைன் பண்ணாங்க, ஆனால் அதுக்கான நியாயமும் அவர் சேர்க்கலை. அடி விழுந்துக்கிட்டே இருந்தது. இத்தனைக்கும் Prabhsimran போனதுக்கப்புறம் இப்போ Shreyas Iyer நேகல் வதேரா ஒரு பார்ட்னர்ஷிப் கன்டினியூ ஆச்சா. ஸோ வதேரா ஸ்டெப் அவுட் பண்ணி தலைக்கு மேலே ஒரு 6 1 அடிச்சாரு. ஸோ இதில் Shreyas Iyer பற்றி நான் மிடில் திரும்ப இங்கேயே சொல்லிக்கிறேன். Shreyas Iyer புல் ஷாட் இப்போ ஆடுறாரு. புல் ஷாட் அவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. புல் ஷாட் இப்போ அவர் ஆனால் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. 2 புல் ஷாட் ஒன்று ஆனார், நல்லா இருந்தது. கடைசியாக ஆனார். ஆரம்பத்தில் வந்தபோதும் அவர் ஆனால் ஒரு டார்கெட் பண்ணி தான் போட்டாங்க. ஸோ கேப்டன்ஸ்லேயும் மாஸ் பண்ணியாச்சு, பேட்டிங்லேயும் 50 அடித்து மாஸ் பண்ணியாச்சு, ட்ரெஸ்டாய்ட் பண்ணியாச்சு. எனக்கு அந்த 2 புல் ஷாட் மட்டும் தான் இன்னமும் கண்ணில் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது கடைசியாக ஒரு புல் அடிச்சிருப்பாரு, ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயரில் அடிச்சிருப்பாரு, ஒன்று பிஹைண்ட் ஸ்கொயரில் அடிச்சாரு நினைக்கிறேன். எனக்கு அது ரெண்டுமே கண்ணில் இருக்குது. இந்த பக்கத்தில் நேகல் வதேரா கடைசியாக ஷர்துல் தாக்கூர் அவர் 2 6 ஒன்று அடிச்சிருப்பாரு. அந்த ஓவர்லேயே 2 6 அடித்து மேட்சை முடிக்கலாம்டா, சீக்கிரம் முடிக்கிறாடா அப்படிங்கிற மாதிரி அடித்து அந்த 2 6 1 முடிச்சாரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஷ்னோயை ஸ்டெப் அவுட் பண்ணி தலைக்கு மேலே ஒன்று அடிச்சது, கவர்ஸில் ஒரு 4 ஒன்று அடிச்சது, மிட் விக்கெட் மேலே 6 ஒன்று அடிச்சது. ஸோ பிஷ்னோயை வந்து பார்த்தீங்கன்னா வரவங்க போகிறவங்களாம் அடித்தாங்க. எஸ்பெஷலி எனக்கு Prabhsimraனுக்கு இப்போ 24 25 வயசு ஆயிருக்கும், பிஷ்னோய்க்கும் அவரோட வயசு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் Prabhsimran விட்டு வெளுத்தாரு. Prabhsimran இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு மேட்ச் ஒன்று நாக்கு ஆடிடுவார், அது இன்னைக்கு மாட்டிக்கிச்சு. கரும்பு மிஷினில் சிக்கின கரும்பு மாதிரி எனக்கு பிஷ்னோய் ரொம்ப கஷ்டப்பட்டார், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். கஷ்டப்படுத்துனாங்க. அவரை மட்டும் கஷ்டப்படுத்தலை, இத்தனைக்கும் ரிஷப் பண்ணி கஷ்டப்படுத்தினார். வேற வழி கிடையாது, அவர் ட்ராப் பண்ணி தான் ஆகணும். பட் நேகல் வேதரியாவோட ஒவ்வொரு ஷாட்ஸும் எஸ்பெஷலி ஸ்பின்னர்ஸை ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்கிறது, ஃபாஸ்ட் பாலர்ஸை ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்கிறது. அவேஷ் கானி ஒரு லாங் ஆஃப் ஒரு 6 ஒன்று அடிச்சாரு நினைக்கிறேன், not wrong. அதுக்கப்புறம் Shreyas Iyer தானே புல்லு ஒன்று அடிச்சார் அவேஷ் கானுக்கு அகேன்ஸ்டாக. இவங்க ஆடும்போது இன்கேஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சிருந்தாங்கன்னா திரும்பவும் அன்றைக்கி ஜிடிக்கு அகேன்ஸ்டாக இவ்வளோ பெரிய ஸ்கோர், அந்த அளவுக்கு ஒரு ஸ்கோரை செட் பண்ணியிருப்பாங்க, ஃபிட் பண்ணியிருப்பாங்கிறது கிளியராக தெரிஞ்சு சூப்பராக ஒரு டோனை செட் பண்ணுறாங்க. எந்த பிசுறுமே இல்லை. என்ன அந்த நிக்லஸ் புரான் ஆடும்போது மட்டும் தாமதப்படுத்தினார். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டான ஒரு மேட்சை, ஒரு டாமினேட் மேட்சாக இன்றைக்கி பஞ்சாப் கிங்ஸ் ஆடினாங்க. ரிஷப் பண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்லேருந்து பேட்டிங் ரன்னு வரல, கேப்டன்சிலையும் இப்போ எனக்கும் புரியலை. நான் முன்னாடியே சொல்லியிருந்திருப்பேன், ஷமர் ஜோசஃபை கொண்டு வாங்க, ஃபாஸ்ட் பவுலிங் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த ரெட் சாயிலில் ஷமர் ஜோசஃபை கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் ஆல்ரெடி, அதாவது நான் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்ல, நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முன்னாடியே நான் ஷமர் ஜோசப் எப்படி உள்ளே கொண்டு வரது, மேலே உங்களுக்கு இந்தியன் ஓப்பனர் ஒருத்தர் இருக்கார் அவரை கொண்டு வாங்க இப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்போம். ஷமர் ஜோசப் ஃபாஸ்ட் பவுலிங் வீக்காக இருக்குது, இன்னொரு ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வாங்க, பிஷ்னோய் பத்தாவது ஓய் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பேட்டிங் ஓகே, மார்ஷ் நல்லா விளையாடுறவர் நீங்கள் அவுட் ஆனார், நிக்லஸ் பிரான் சீக்கிரம் போயிட்டார். இன்னொரு விஷயம், ஏடன் மார்க்ரம் இல்லைங்க, ஏடன் மார்க்ரம் இன்னும் வெளியில் வச்சுட்டு அவருக்கு லாஸ்ட் சான்ஸ் கொடுத்தாங்க. ஏடன் மார்க்ரம் வெளியில் வச்சுட்டு மூவ் ஆன் பண்ணுங்க, வேறு பேட்டருக்கு போங்க, சமாதியாவது மேலே அனுப்பி விடுங்க, அதாவது புண்ணியமாக போகும், அப்படி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, கீழே ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வாங்க. ரெட் சாயில் லக்னோ, ஸோ அப்படின்னா நிறைய ரன்னு வரப்போகுதுங்கிறது கிளியராக தெரியுது. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் குத்தி அடிச்சு போட்டால் விக்கெட் வருங்கிறது தெரியுது. டைமென்ஷன்ஸ் ரொம்ப பெருசு. ரிஷப் பண்ட் யோசிப்பாரா? டிவிலேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு சில பல குறைகள் தெரியுது. மேட்சுக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக நிறைய யோசிப்பார். ரிஷப் பண்ட் பேட்டில் அந்த ரன்னு வரும் பட்சத்தில் டெஃபினட்டாக லக்னோ ஜெயிக்க ஆரம்பிக்கும். ஸோ அவர் பேட்லேருந்து ரன்னு வந்தால் தான் அவர் கொஞ்சம் ஹாப்பியாகவும் ஃபீல் ஆவார். ஸோ ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. கம்ப்ளீட் ஒரு டாமினன்ட் 2 மேட்ச் விக்டரியை ருசிச்சிருக்கிறாங்க. ஒன்று 200 மேலே அடிச்சு, இன்னொன்று வந்து இங்கே 171 அடிச்சு. ஸோ ரெண்டுமே அவே மேட்ச்சு. அந்த டீமோட ஹோம் டீமை போயிட்டு பீட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மாதிரி சம மெசேஜாக இருக்குது. இப்போ ஆர்சிபியா, பஞ்சாப் கிங்ஸா, டெல்லி கேபிட்டல்ஸா, இந்த 3 டீம் தான் ட்ரோஃபி வாங்கலை. இந்த 3 டீமுக்கு இடையிலே இப்போ ஃபைட் போய்கிட்டு இருக்கு. டூ இயர்லி. பட் ஆனால் பஞ்சாப் கிங்ஸை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருந்தோம். பஞ்சாப் கிங்ஸ் பிளே ஆஃபுக்கு போவாங்கங்கிற மாதிரி அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன குறை சொல்லுங்கள், கேப்டன்ஸ்லையும் சரியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, பேட்டிங்லேயும் சரியாக பண்ணிட்டு இருக்காரு Shreyas Iyer, பவுலரோட எக்ஸிக்யூஷனும் ரொம்ப சரியாகவும் இருந்துகிட்டு இருக்கு. So experience candidate and newcomers எல்லாரும் சரியாக பண்ணிட்டு இருக்காங்க. இம்பாக்ட்ஸை முத கொண்டு சரியாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படின்னு சொல்லிட்டு சரியாக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பஞ்சாப் கிங்ஸ். டெஃபினட்டாக பிளே ஆஃப் போவாங்கங்கிறது சந்தேகமே கிடையாது. ஓகே, வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவ்யூ ரிவ்யூ நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்கள். அதை தவிர்த்து வேறு சில ஸ்பெஷல் வீடியோஸும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள. அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயரோட ஃபேன்ஸ் மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க. அண்ட் ரிஷப் பண்டோட ஃபேன்ஸ் நீங்கள் உங்கள் ரிஷப் பண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள் ரிஷப் பண்ட்டுக்கு.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?